வணக்கம் மக்களே, இது நான் வரேன் Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மன்ஹுவாவோட episode sixteen தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போன எபிசோடில் நம்ம எதோட நிறுத்தியிருப்போம், அதாவது நம்ம எலினா வந்து இவ்வளோ நாளாக எலினாவாக இருந்தது யாரு? எலினாவே கிடையாது, அது டான்டாலியன் அப்படிங்கிற ஒரு டீமான். அந்த டீமான் இங்கே உலகத்துக்கு சும்மா சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருப்பா போல இருக்கு. அப்போ வர்றப்ப நம்ம பால் அவளை பார்த்துட்டு, அந்த பால் வந்துட்டு ட்ரெஸ் இல்லாமல் ஏன் சுற்றிக்கிட்டு இருக்கா, இந்த ஏன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ அப்படின்னு ஒரு வழியாக அவனோட ட்ரெஸ்ஸை கொடுத்துருவான். ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு அவள் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்னு கேட்டோன்னா அவளை அந்த கஃபேக்கு கூட்டிகிட்டு போவான். இது வரைக்கும் தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஆள் வந்துட்டு அவரோட நாயை வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாரு. அதுவும் பார்க்கல. அப்படி பார்க்கில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த நாய் வந்து எதையோ பார்த்துட்டு அப்படியே நின்றுடும், ஸ்டன் ஆகி நின்றுடும் வச்சுக்கோங்களேன். எதை பார்த்துட்டு? அது வேற எதுவும் இல்லை, ஒரு ரத்தத்தை பார்த்துட்டு தான். யாரோட ரத்தமா இருக்கும்? போன வாட்டி இந்த டான்டாலி என்னென்ன பண்ணிடும், போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட என்னென்னமோ பேசி வச்சுட்டு வந்துருமா. அதை பார்த்தோன்னே அந்த பால் தலை தெறிக்க அவளை அப்படியே கூட்டிக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டு இருப்பான். ஓடி வந்துட்டு இருக்கும்போது அவ ஒரு மரத்துல மோதி அப்படியே கீழே விழுந்துருவா. விழுந்தோடனே குபுக் குபுக்குன்னு அவன் நெத்தியில இருந்து ரத்தம் வந்துகிட்டு இருக்கும். அப்ப விழுந்த அந்த ரத்தம் தான் மக்களே. இப்ப இந்த நாய் அந்த ரத்தத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. பார்த்துட்டு என்ன பண்ணிடும், ஒரு வழியா அந்த ந ரத்தத்தை நக்கிடும். பார்த்தா அந்த நாயோட ஓனர் வந்து கொஞ்ச நேரத்துல அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருவாரு. என்ன ஆகும்னா அந்த நாய் இருக்குல்ல, அந்த ரத்தத்தை குடிச்சோன்னே அதுவும் ஒரு டீமானா மாறிடும். அடுத்து நம்மளுக்கு ஹோலி கஃபேவை காட்டுவாங்க. இந்த டான்டா நல்லா வயிறு முட்டை தின்னுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது பால் எய்தாப்புல ஒரு மாதிரி சோகமா உட்காந்துருப்பான். என்னாச்சு பையா, நீ ஏதோ சோகமா இருக்கிற மாதிரி தெரியுது, நான் தான் ரெண்டு ட்ரெஸ்ஸுமே போட்டிருக்கேன்ல, அப்புறம் என்ன மறுபடியும் ஏன் மூஞ்சி தூக்க போட்டுக்கிட்டு தெரியுறா அப்படின்னு டான்டா கேட்டோன்னே, அடி பாவி, இப்போ இதுவா ரொம்ப முக்கியம், உன்னால நீ பண்ணி வச்சுட்டு வந்த வேலையால அந்த போலீஸ்காரனுங்க நம்மளை துரத்திட்டு வந்துக்கிட்டு இருந்தானுங்க, போச்சு போச்சு துரத்திட்டு வந்து ஒரு வேளை என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது, நான் தான் அப்பயே சொன்னேன்ல அவங்க நம்மளை துரத்திட்டு வரவே இல்லைன்னு, சரி எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க இருந்தாலும் அப்படின்னு பால் சொல்லிட்டு இருப்பானா. அதெல்லாம் இந்த டாண்டா எங்க கவனிச்சிச்சு, அது பாட்டுக்கு சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, தண்ணி பண்றதுன்னு இதே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. அவன் எவ்வளோ கவலையா பேசிக்கிட்டு இருக்கான். இந்த டாண்டாலியனுக்கு சோறு தான்ப்பா முக்கியம். பால் உடனே, சரி உனக்கு அந்த காயம் இல்லை எப்படி இருக்கு, பரவாயில்லையா? ஓ இதுவா, நான் நான் நினைக்கவே இல்லைப்பா என் உடம்பு இவ்வளோ ரொம்ப மோசமாக அதுவும் வீக்காக இருக்கும்னு. ஆனால் நீ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னமோ சொன்னியே, ஏதோ உனக்கு பவர் இல்லைன்னு, அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கியா? ம் ஆமாம் ஆமாம், நான் தெரியாமல் இந்த உலகத்துக்குள்ளே நுழைச்சிட்டேன்னா அதனால தான் என்னோட ஸ்பிரிச்சுவல் பவர்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் வந்துருச்சு. ஓ அப்படியா, ஹே என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? எலினா நீ நீ இவ்வளோ நேரம் நாங்கள் பேசுறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டா இருந்த அப்படின்னோடனே பாலும் இந்த டாண்டாவும் பேசிகிட்டு இருக்கிறத அந்த எலினாங்கிற பொண்ணு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. சரி எலினா எலினான்னொன்னே எனக்கு இவ ஞாபகம் தான் வருது. ஏன்னா நம்ம ஒரு சீசன் ஃபுல்லாக இவளே எலினாவை பார்த்துட்டு இப்போ டக்குன்னு எலினான்னு வேற ஒரு கேரக்டர் கொண்டு வந்துட்டு இவ்வளோ நாளாக எலினாவை நடிச்சுக்கிட்டு இருந்தது டான்டாலியன்கிற ஒரு டீமான்னு சொன்னோன்னே நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுல்ல.
ஏய் பால், நான் சீரியஸாக கேட்குறேன், என்னதான் போய்கிட்டு இருக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள? நீங்கள் பேசுகிறதெல்லாம் நான் இவ்வளோ நேரம் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஓ அதுவா, அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடு அப்படின்னு இந்த பால் ஏதோ சொல்ல வரதுக்குள்ள டக்குன்னு டேண்டா போயிட்டு, அதுவா என்னோட கேர்லெஸ்னஸ்னால என்ன ஆயிடுச்சு, என்கிட்ட இருந்த பவர் மொத்தமும் போயிடுச்சு. அதே மாதிரி நான் ட்ரெஸ்ஸே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தேன், அது பாலுக்கு சுத்தமாக பிடிக்காம போயிடுச்சு. அதனால தான் அவன் டக்குன்னு அவனோட ட்ரெஸ்ஸை கலட்டிக்கிட்டு இருக்கும்போது போலீஸ் வந்துட்டாங்களா அப்படின்னு ஏதோ டேண்டா சொல்றதுக்குள்ள டக்குன்னு நம்ம பால் போய் அவன் வாய மூடிடுவான். போதும் தாய் போதும், நீ இது வரைக்கும் பண்ணி வச்சதெல்லாம் போதும், இப்போ மறுபடியும் ஏழரை எழுத்து விடுறதுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா. கடவுளே, சம்மந்த சம்மந்தம் இல்லாமல் இந்த மாதிரிலாம் பேசுனா இந்த எலினா பொண்ணு என்னை என்ன நினைக்கும், போச்சு ஒரு மாதிரி தான் பார்க்கறா அப்படின்னு பாலு யோசிச்சுட்டு இருப்பான். சரி வா போகலாம் அப்படின்னு பாலு டேண்டாவை கூப்பிட்டுக்கிட்டு அவன் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருவானா? இல்லை வீட்டுக்கு கூட்டு வர மாட்டான், வேற எங்கேயோ கூட்டு போயிருப்பான் போல இருக்கு. சரி நீ இங்கே தான் இருக்கியா என்ன? ஆ அப்படி சொல்ல முடியாது, இது எங்கள் அப்பாவோட ஆன்டிக் ஷாப்பு, கொஞ்சம் மாசமாக எங்கள் அப்பா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ நான் போயிட்டு உனக்கு ஏதாவது ஃபஸ்ட் எய்டு கிட்ட எடுத்துகிட்டு வரேன். ஆ நான் இப்போயே வந்துடுறேன். ஃபஸ்ட் எய்டு கிட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு டேண்டா கேட்டோன்னே, அதுவா உனக்கு காயமாக இருக்குல்ல, அதை சரி பண்ணணும்ல, அதுக்காக தான், இல்லைன்னா சீக்கிரமே இன்ஃபெக்ஷன் வந்துடும், இரு ஒரு நிமிஷம் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போனோன்னே அப்படியே அந்த டேண்டா வந்து அவனோட பாசத்தில் அப்படியே மயங்க ஆரம்பிச்சிருவா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, இனிமேல் எந்த ரத்தமும் வராது, உனக்கு வலிக்கவும் செய்யாது. இந்தா புடி, உனக்கு ஒரு பில்லோவும் பிளாங்கெட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன், இதை போத்திட்டு தூங்கு, நீ இங்கேயே தங்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு பால் சொல்லிட்டு இருப்பானா. அப்படியே வந்துட்டு டேண்டா கொஞ்சம் கொஞ்சமா உருக ஆரம்பிச்சிருவா. இந்த மாதிரிலாம் மனுஷங்க பாசம் காட்டுவாங்களா அப்படின்னு அவ யோசிச்சுட்டு இருப்பா போல இருக்கு. பால் அங்க இருக்கிற சேர்லயே உட்காந்து தூங்கிடுவான். அப்ப பால் இவளை பார்த்தோன்னெல்லாம் அப்படியே வந்துட்டு உருகலை லவ்ல. உண்மையாலுமே இந்த பால் நல்லவனாதான் இருந்திருக்கான் போல இருக்கு. ச்சே, நான் தான் ஒரு சீசன் ஃபுல்லா இவனை ஒரு மாதிரியாவே காட்டிக்கிட்டு இருந்திருக்கிறேன். அடுத்தே வந்துட்டு பால் காலையில எந்திரிச்சிருவானா. அச்சோ போச்சு போச்சு, நைட்டு நான் இங்கேயே தூங்கிட்டேனா, ஓ டேண்டா இன்னமும் தூங்கிக்கிட்டு தான் இருக்கா போல இருக்கு, ஸோ ட்ரீம் எல்லாம் இல்லை போல, அப்போ எல்லாமே உண்மையாக தான் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு அப்படின்னு அவன் திரும்பி பார்த்தா அங்கே ஒரு நாய் மூஞ்சி இருந்துக்கிட்டு இருக்கும். என்னது இது, நாயா, எங்க இருந்து வருது? ஓ எங்கள் அப்பா ஆன்டிக் ஷாப்பில் நாயோட இதெல்லாத்தையும் பாடம் பண்ணி தொங்க விட்டுருக்காரு போல இருக்கு. சார் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு கை கால்லாம் முளைக்க ஆரம்பிச்சிரும். இது உண்மையான டாகு போல இருக்கு, என்னது இது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கும்போது அந்த நாய் அப்படியே உள்ள வர ஆரம்பிச்சிரும். இதே அந்த நாய் தான் அந்த பார்க்கில் நம்ம டேண்டா விட்டுட்டு போன மிச்ச ரத்தத்தை குடிச்சிச்சுல்ல, டீமானா கூட மாறி இருக்குல்ல, அவங்க ஓனர் விட்டுட்டாரு போல இருக்கு. ஸ்ட்ரெயிட்டா டேண்டாவை தேடி தான் வந்திருக்குது. என்ன வர வர என் கண்ணுக்கு எல்லாமே டீமானாவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இங்க? நான் மனுஷ உலகத்துல தானே இருக்கேன், இல்லை நான் தான் டீமான் உலகத்துக்கு ஷிஃப்ட் ஆகிட்டேனா, என்ன கருமம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பால் நினச்சிட்டே இருக்கும்போது, ஹே எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே பாரு டேண்டா, ஷபா எந்திரிச்சியா நீ? ஷபா குட் மார்னிங் குட் மார்னிங். சரி நான் உன்னை காலையில் எழுப்புறேன்னு ஒரு மாதிரி தப்பாக நினச்சிக்காத, கொஞ்சம் திரும்பி பாரேன், இந்த ஃபெல்லோவை உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே அந்த நாய் அங்கே ரொம்ப சந்தோஷமா நின்றுக்கிட்டு இருக்கும் டீமான் மாதிரி. வாவ் அப்படின்னு டாண்டாவே ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா அந்த நாய் நம்ம டாண்டாவே அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிரும். அவளோட மிச்ச ரத்தத்தை குடிச்சிட்டு இதுக்கே இவ்வளோ திமிர பத்தியா? உடனே நம்ம டாண்டா வந்துட்டு, ஹே இங்கே பாரு இங்கே பாரு, சீக்கிரமா போய் ஏதாவது சில்வர் ஆல ஆனது எதையாவது எடுத்துட்டு வா. எது சில்வர் ஆல ஆனதா? ம் ஆமாம், அதுதான் வீக்னஸ், சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா, பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ஆ இதோ இதோ போறேன் அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த பக்கமா அந்த நாய் இருக்குல்ல, அதாவது அந்த நாய் டீமான், அது வந்து நம்ம டாண்டாவை அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும். நம்ம டாண்டாவும் அப்படி இப்படி அப்படி இப்படி நகர்ந்து நகர்ந்து அதோட அட்டாக் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருப்பா. ஆ நான் கண்டுபிடிச்சிட்டேன், சீக்கிரம் சீக்கிரம் கொண்டு வந்து கொடு அப்படின்னு நம்ம டாண்டா சொல்லிக்கிட்டு இருப்பான். பார்த்தா ஒரு சில்வர் ஆளான லேடில், அதாவது கரண்டி, கரண்டியை கொண்டு வந்து தான் கொடுத்துருப்பான். என்ன இவன் டீமான துரத்துறதுக்கு ஏதாவது சில்வர் ஆளான பெரிய கட்டையை எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா கரண்டியை எடுத்துட்டு வரான். நான் என்ன குழம்பா பண்ண போறேன், ஐயே இவன்கிட்ட சொல்றதே வேஸ்ட்டுப்பா அப்படின்னு நம்ம டாண்டா நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ வெளியில ஒரு குட்டி பொண்ணும் அவ வந்து ஒரு டாகை கூப்பிட்டுக்கிட்டு வாக்கிங் போயிட்டு இருப்பாளா. டக்குன்னு பார்த்தா அந்த வழியா அங்கதான் வந்து இந்த கடை இருந்துகிட்டு இருக்கு போல இருக்கு. அது வழியா இந்த டீமானை நம்ம டாண்டா அடிச்சு துரத்தும் போது அந்த நாய் டீமான் இருக்குல்ல, கரெக்டாக வந்து அந்த பொண்ணுக்கும் அந்த டாகுக்கும் வந்து முன்னாடி வந்து விழுந்துரும். வந்து விழுந்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக அதோட டீமான் பவரெல்லாம் போயிட்டு அது நார்மல் டாகாக எந்திரிச்சு நடந்து போக ஆரம்பிச்சிரும். பார்த்தா அந்த குட்டி பொண்ணும் அந்த டாகும் வந்து ரொம்ப மோசமாக ட்ரமாட்டைஸ் ஆயிடுவாங்க. அப்போ டாண்டா வந்துட்டு, ஹபாடா ஒரு வழியாக நான் வெளியில துரத்தி விட்டுட்டேன். ஹீ இங்கே பாரு, ரொம்ப மோசமாக இருந்துச்சு அது, நானே பயந்துட்டேன், நீ ஓகே தானே அப்படின்னு பால் கேட்டுட்டு இருப்பானா. ஆ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பாவம் அந்த குட்டி பொண்ணும் அந்த நாயும் தான் ரொம்ப பயந்துட்டாங்க போல இருக்கு. இப்போ அந்த பொண்ணு அவளோட நாயை பார்த்தே பயப்பட ஆரம்பிச்சிருவா. பாவம் அந்த நாய் என்ன பண்ணுச்சோ. அந்த நாய் உடனே போச்சு போச்சு, இவ என்னை பார்க்குற பார்வையே சரியில்லையே, கடவுளே இந்த குட்டி பிசாசு நாயால ஏன் ஒருவேளை சோத்துக்கு பங்கம் வந்துடும் போல இருக்கே, வா வா அப்படின்னு அந்த நாய் நினச்சிக்கிட்டு இருக்கும். அப்ப உள்ள நம்ம டாண்டாவும் பாலும் வந்துட்டு ஏதோ சுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா. சரி அது அது நீ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு போச்சுல்ல, அது என்னது? அதுவா, நான் என்னோட பிளட்டுனால கரப்ட் ஆனது. அதாவது நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அடிபட்டு ரத்தம் விழுந்துச்சுல்ல, ஸோ அதை குடிச்சிருக்கும் போல இருக்கு, அதனால அதுவும் கொஞ்சம் டீமானா மாறி இருக்கு. இன்னும் இன்னும் அதுக்கு தேவைப்பட்டிருக்கும் போல இருக்கு, அதனால தான் என்னை தேடி வந்திருக்கு. ஸோ அந்த டாக் இப்போ நல்லா தானே இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை? ஆ இருக்கணும், சில்வர் வந்துட்டு டீமானிக் எசன்ஸ்க்கு எதிராக ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை பார்க்கும், அதனால தான் உன்னோடதுல சில்வரில் ஆனது ஏதாவது என்னை எடுத்துட்டு வா, அதை அடிச்சு வச்சு துரத்தணும்னு வச்சுக்கவேன், அதுக்கிட்ட இருக்கிற டீமானிக் பவர்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துகிட்டு வர சொன்னேன் அப்படின்னு நம்ம டான்டா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருப்பாளா. அப்போ சரி இது என்னது, இது இந்த புக்கு எப்படி உங்ககிட்ட வந்துச்சு? ஆ அதுவா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் அப்பாவோடது தான் அது. ஆ அப்படியா, ஆனால் இந்த புக் எப்படி இங்கே வந்துச்சு? ஏன் ஏன் இந்த மாதிரிலாம் சொல்கிற? அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன? ஸோ இந்த புக்கு இந்த உலகத்தில் உள்ளதே கிடையாது, இது எங்கள் ஹெல்லோட உலகத்தை சேர்ந்தது, அதனால தான் நான் கேட்குறேன். ஆ அப்படியா, உண்மையாவா சொல்கிறேன்? எங் எனக்கு தெரியும், எப்பயுமே எங்கள் அப்பா இந்த மாதிரி தான் ஏமாந்து போகிற ஆள், யார்கிட்டயோ போய் நல்லா ஏமாந்து இதை வாங்கிட்டு வந்திருக்கிறார் போல இருக்கு. ஓ அப்பாவோட தான். ஸோ உங்கள் அப்பா எந்த மாதிரி ஆள் அப்படின்னு அவள் கேட்டுட்டு இருக்கிறதுக்குள்ள டக்குன்னு பார்த்தா அந்த புக்கோட அந்த விளிம்புல வந்து டக்குன்னு அவளோட கையை கட் பண்ணிக்குவா. ரத்தம் வந்து விழுக ஆரம்பிச்சிடும். என்ன அடிக்கடி எனக்கு காயமாயிக்கிட்டே இருக்கு, என்னது இது? அதுவும் ஒரு பேப்பர் கிழிச்சு எனக்கு காயமாகுது. ஸோ நான் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கேனே அப்படின்னு நம்ம டேண்டா நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஐயோ போச்சு போச்சு பயங்கரமான கட்டாயிடுச்சு அப்படின்னு டக்குன்னு இந்த பால் என்ன பண்ணிடுவானா, அந்த விரலை பிடுங்கி அப்படியே வந்துட்டு வாய்க்குள்ள வச்சுட்டு வலியே வலியே போயிடணும், வலியே வலியே போயிடணும் அப்படின்னு உறிஞ்சுக்கிட்டு இருப்பான். சரியான பைத்தியமா இருப்பான் போல இருக்கு. இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இத்துணூண்டு ரத்தத்தை குடிச்சிட்டு அந்த நாய் எவ்வளோ பெரிய டீமானா மாறி வந்துச்சு, இவனும் அந்த மாதிரி மாறப்போறான் போல இருக்கு. ஏய் என்னடா பண்ற? ஆ சாரி சாரி சாரி, ஐயோ நான் யோசிக்காம பண்ணிட்டேன். என் தங்கச்சிக்கு இந்த மாதிரி தான் அடிக்கடி ஆகுமா, ஸோ சின்ன வயசுலேருந்து அவளுக்கு அதே மாதிரி பண்ணி பண்ணி நான் யோசிக்கவே இல்லை. ஐயோ நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா? நீ என்ன பண்ணி வச்சிருக்கன்னு தெரியுதா? ஓஹோஹோ, அது வந்துட்டு நான் உன்னோட ஸ்கின்னை தொட்டோன்னே நீ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறியா, அதை தானே சொல்ல வர? ஷபா இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு நாய் வந்துட்டு அந்த ரத்தத்தை குடிச்சிட்டு எப்படி பீஸ்டா மாறுச்சுன்னு மறந்து போயிட்டியா அப்படின்னோடனே பால் அப்பதான் யோசிப்பான், போச்சு மொத்தமாக போச்சு, சோலி முடிஞ்சு, <laughs> நான் நான் இதை யோசிக்கவே இல்லை. ஏய் அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுப்பா, நான் நல்லா தான் இருப்பேன், அது நாய், நாய்க்கு ஏதாவது ஆகும், நான் மனுஷன், எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஆகாது, ஸோ இந்த மாதிரிலாம் என்னை எதுவும் சொல்லி பயமுறுத்தாத ப்ளீஸ் அப்படின்னு இந்த பால் சொல்லிட்டு இருக்கும்போதே தொபக்கடின்னு அங்கே கீழே விழுந்து உளுந்துருவானா. பார்த்தா அவன் உடம்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி கையா முளைக்க ஆரம்பிச்சிரும். அதை பார்த்து டேண்டாவே அதிர்ச்சி ஆயிடுவா. ஏன்னா நம்ம பால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டீமானா மாறிக்கிட்டு இருப்பான். அவன் ஏற்கனவே டீமான் மாறுதான்டா, ஆனால் போன சீசன் ஃபுல்லாக இவனை நான் டீமானாவே, அதாவது ஒரு மாதிரி கெட்டவனாவே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன். இந்த இதில் வந்துட்டு இவன் நல்லவனாக தான் இருக்கான். ஆனாலும் என்னால் இவனை நல்லவனாக பார்க்கவே முடியலை, ஏனே தரல. அவன் அப்படி விழுந்தோன்னே நம்ம டேண்டா சும்மா இருப்பாளா, போயிட்டு அவளோட பவரை வச்சு அதை தடுத்து நிறுத்தலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பா. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா உட்காந்து சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். என்ன ஆயிடும்னா பாலும் இவளும் ஒரு வழியாக உட்காந்து சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஷபா ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சுல்ல அது. ஹீ தேங்க்ஸ்பா, உனக்கு இந்த சாக்லேட் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல. ஷபா இங்கே பாரு, இதெல்லாம் சிரிக்கிற விஷயம் கிடையாது. நான் எப்படியோ உன் உடம்புல அதை பிளட்டை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டேன். ஆனால் அது உன் உயிருக்கே ஆபத்தாக இருக்கும் தெரியுமா? இந்த மாதிரி லூஸ் தனமாக இனிமேல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுதா? <laughs> இனிமேல் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். சரி இரு இரு, உன்னால் பவரே யூஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னேன், இப்போ நீ யூஸ் பண்ணியே அப்போ பண்ண முடியுமா உன்னால்? ஆ அப்போல்லாம் இல்லை, கொஞ்சம் பண்ண முடியும்.
எனக்கு என்னமோ மொத்தமாக எல்லாமே போயிடுச்சோன்னு தோணுது. ஆனால் இந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்னா நான் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுவோம் ரெக்கவர் ஆகிடுவோனோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு நம்ம டான்டா சொல்லிகிட்டு இருக்கும்போது, ஓ அதானே, அப்போ பிரச்சனையே இல்லை, நான் உனக்கு நல்லதாக ஏதாவது வாங்கி தரேன் அப்படின்னு பால் சொல்லிக்கிட்டு இருப்பான். அது வந்து உனக்கு மெக்கிடோ அப்படின்னு மெக்டொனால்டை பற்றி தான் கேட்க வருவான் போல இருக்கு. அப்போ கேட்க வரும்போது டக்குன்னு பார்த்தா ஒரு சைக்கிள் அங்கேருந்து அப்படியே மேலே பறந்துக்கிட்டு இருக்கும். என்னது இது சைக்கிள்லாம் பறக்குது? சுசோ வர வர இந்த டீமானை பார்த்ததுலேருந்து எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன கருமோ அது? ஹே டான்டா பார்த்து பார்த்து உன் தலை மேலே தான் விழுக போகுது அப்படின்னு டான்டாவை அவன் இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அவன் கை இருக்கும்ல, நிறைய கை, குட்டி குட்டி கை, அதாவது அந்த டீமானிக் பவர்னால உருவான கை, அதெல்லாம் மொத்தமாக வந்து அந்த சைக்கிளை அப்படியே பிடிச்சிடும். அவாடா, ஒரு வழியாக அந்த சைக்கிளை நான் தூக்கி போட்டுட்டேன். இரு இரு, நான் தான் அதை பண்ணேனா அப்படின்னு பால் கேட்டுட்டு இருப்பானா. அப்போ அந்த பைக்கோட ஓனர் அங்கே வந்துட்டு, ஈ சாரிப்பா சாரிப்பா, உங்க ரெண்டு பேருக்கு எதுவும் இல்லைல்ல, நான் வந்துட்டு கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன், அதான் பைக்கு இந்த மாதிரி பறந்து வந்துருச்சு. ஆ போச்சு, ஒரு வழியா என்னோட சூப்பர் பவரை நான் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன், அது ஒரு வழியாக என்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு பால் அப்படியே மேலே கையை நீட்டிக்கிட்டு வானத்தை பார்த்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பான். ஹஹா ஹா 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 ஹஹா ஹா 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 அப்படின்னு கேவலமாக சிரிக்க ஆரம்பிச்சிருவானா. அவ்வளோதான், அந்த பைக்கர் என்ன நினப்பானா, போச்சு இந்த என்னோட பைக்கு பறந்து வந்து இவன் தலையில் விழுந்து எனக்கு என்னமோ இவன் மூளை எதுவும் குழம்பிடுச்சோன்னு எனக்கு தோணுது. மொத்தமாக மூளை குழம்பி போயிருக்காதுல்ல, இருக்காது இருக்காது. அடுத்து பால் வந்துட்டு ஓவர் எக்ஸைட் ஆகிட்டு, பாத்தியா பாத்தியா என் பவர்னால அந்த ஹேண்டை எப்படி நான் வர வச்சேன்னு, ஆ சூப்பராக இருந்துச்சுல்ல, ஆ என்னால் கூட நம்ப முடியலை, உன்னால் இந்த டீமான் பிளட்டிலேருந்து வந்து பவரெல்லாம் நீ கண்ட்ரோல் பண்ண பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை, நீ உண்மையாலுமே நார்மல் ஹியூமன் தானே அப்படின்னு நம்ம டான்டா கேட்டுட்டு இருப்பாளா. ஹ பார்த்தல நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு, ஆ ஆ ஓகே ஓகே பரவாயில்ல, நீ நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்க, சரி thanks. ஹே டான்டா எதுக்காக thanks சொல்கிற? ஆ அதுவா, அது ஒன்றும் இல்லை. சரி இந்த புக்கு பார்த்தோம்ல, அதுவும் உங்கள் கடையில் இருந்துச்சுல்ல, அது என் மண்டைக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குது, எப்படி உங்கள் கைக்கு வந்துச்சுன்னு, அது உனக்கு எதுவும் தெரியுமா என்ன? ஹே எனக்கு நிஜமாலுமே தெரியாது எங்கள் அப்பாவுக்கு அது எப்படி கிடச்சிச்சுன்னு. ஆ ஆனால் மற்ற எல்லாத்தையும் நம்ம எங்கே கண்டுபிடிக்கலான்னு எனக்கு தெரியும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்துட்டு ஒரு புக் ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போவான். நம்ம எங்கே வந்திருக்கோம்? எங்கள் அப்பா இருக்காருல்ல, இங்கே வந்துட்டு நிறைய பழைய புக்கு எல்லாத்தையும் இந்த புக் ஸ்டோருக்கு விற்றுருக்காரு. ஸோ இங்கே வந்து நிறைய அந்த அக்கல்ட்டு புக்ஸ் இருக்குல்ல, நீ இப்போ சொன்னியே இந்த மாதிரியான புக்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது, நம்ம எதுக்கும் இது ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு பால் அங்கே அவளுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பான். எனது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போறானா, அதுவும் என்னையா அப்படின்னு நம்ம டேண்டா யோசிச்சுட்டு இருப்பான். ஆ இந்த புக்காக தான் இருக்குமோ, என்னது இது சமனிங் புக்கா?
அப்போ இது உண்மையானதா அப்படின்னு பால் கேட்டுட்டு இருப்பானா. ஏ ஏதாவது பிரச்சனையா என்ன? இல்லை இல்லை, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. அது ஹெல்லில் வந்து எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. ஓ, அதனால தான் நீ வந்துட்டு இந்த பூமிக்கு வந்திருக்கியா என்ன? இல்லை, அது நான் சொன்னால் உனக்கு புரியாது. ஹே ஓகே ஓகே, நீ என்கிட்ட சொல்லணும்லாம் அவசியம் இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன். எந்த பிரச்சனையாக இருந்தால் என்ன, நீ இங்கே எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், ஸோ எந்த கவலையும் படாத, ஓகே தானே அப்படின்னு பால் சொல்லிகிட்டு இருப்பான். பாரேன், நீ எனக்காக எவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிற. ஆமாம், அதான் என்னால் பண்ண முடியும். ஹஹ, நான் எவ்வளோ நாள் வேணாலும் இங்கே இருக்கலாமா என்ன? ஓ சரி, ரொம்ப thanks பால் அப்படின்னு நம்ம டேண்டா சொன்னோன்னே அப்படியே வந்துட்டு இவன் கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிச்சிருவான். இப்போ தான் டேண்டா மேலே அவனுக்கு சின்னதாக க்ரஷ் வந்திருக்கு போல இருக்கு. ஓகே ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை, சரி வா நம்ம வெளியில் போகலாம். நான் மறுபடியும் இந்த ஹேண்ட்ஸ் வந்துச்சுல்ல அதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஜாலியாக இருக்குல்ல அதே, வா வா போகலாம் அப்படின்னு வெளியில் நடந்து போயிட்டு இருப்பாங்க. திரும்பியும் அந்த புக் ஸ்டோருக்குள்ளேயே வந்துருவாங்களா? சரி, நான் வேணா என்னோட ட்ரெஸ் கூட நான் உனக்கு தரேன், நீ வந்து என் பிளேஸில் இருக்கிற ஷவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், உனக்கு ஓகேண்ணா? ஆ எனக்கு ஓகே அப்படின்னு டேண்டா சிரிச்சுட்டே நடந்து போய்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறமா இந்த பால் அந்த புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஹேண்டை எப்படி வர வைக்கிறது அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பான். ஷா, என்னது இது, ரொம்ப கஷ்டமால இருக்குது, இதுக்கு முன்னாடி சட்டுன்னு வந்துச்சு, ஆனாலும் நம்ம யோசிக்கிற மாதிரி இல்லைப்பா, இந்த பவர் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த புக்குனால எந்த யூஸும் இல்லை. சரி, நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த விண்டோ உடஞ்சிச்சுல, இந்த விண்டோவை வேணால் நம்ம ரிப்பேர் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு அவன் அந்த புக்கை வச்சு மறுபடியும் அவனோட ஹேண்ட் ஸ்பெல்லை யூஸ் பண்ணி அந்த விண்டோவை ரிப்பேர் பண்ணலாம்னு நினப்பான். ம் கமான், உன்னால் முடியும் உன்னால் முடியும் அப்படின்னு அந்த விண்டோவுக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஏன்டா அது விண்டோடா, அது என்ன டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போது மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா குட்டி குட்டி கையாக முளைச்சி அந்த விண்டோவை அப்படியே ரிப்பேர் பண்ணிவிடும். மொத்தமாக அந்த விண்டோவே ரிப்பேர் ஆகிடும். ஆ இது இது ஒர்க் ஆயிடுச்சு, ஆ என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கும்போது எலினா அந்த பக்கமாக வந்து நின்று நம்ம பாலையே பார்த்துக்கிட்டு இருப்பான். ஸோ எலினாவுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒன்று போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் இந்த பாலையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு அந்த பொண்ணு. இன்னும் நமக்கு டேண்டா வந்துட்டு எப்படி எலினாவா மாறினா அப்படிங்கிறத சொல்லலை. எப்படியும் இன்னும் ரெண்டு மூணு எபிசோடில் எப்படி எப்படிலாம் ஆனா, இந்த எலினாவா வந்து இங்கேயே அவள் எப்படி செட்டில் ஆனா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா செய்யோனரா.